டெல்லியில் பல்வேறு இடங்களை வெள்ளம் சூழ்ந்துள்ள நிலையில் மீண்டும் கனமழை பெய்து வருகிறது. டெல்லியில் உள்ள பெரோசா சாலை, ஐடிஓ உள்ளிட்ட இடங்களில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஆண்டன் இணைகிறார். வணக்கம் ஆண்டன், டெல்லியில் மீண்டும் கனமழை பெய்து வருகிறது. தற்போது அங்கு நிலவரம் எப்படி இருக்கு? கூடுதல் விவரம்.
வணக்கம். அதான் நேற்று பெய்த கனமழையினுடைய அந்த பாதிப்பிலிருந்து இன்னும் முழுமையாக வெளிவரவில்லை என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் அந்த அளவுக்கு நேற்று விடியற்காலம் பெய்த கனமழை காரணமாக டெல்லி நகரம் டெல்லி முழுவதுமே தண்ணீர் காடாக மாறியது என்றுதான் கூற வேண்டும். ஸோ அது போன்ற ஒரு சூழலில் அதிலிருந்து முழுமையாக இன்னும் வெளிவருவதற்குள் தற்பொழுது டெல்லியின் பல்வேறு பகுதிகளில் மீண்டும் கனமழை பெய்ய தொடங்கியிருக்கின்றது. லாஜ்பத் நகர் நாம் நேற்று நேற்று பார்த்தது போல எய்ம்ஸ் மருத்துவமனை அமைந்திருக்கக்கூடிய பகுதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தற்பொழுது மீண்டும் கனமழையானது பெய்ய தொடங்கியிருக்கின்றது. நேற்று அந்த விடியற்காலம் தொடங்கி கா காலை வரையில் அந்த மழையானது பொழிந்தது. கிட்டத்தட்ட ஒன்பது மணி வரையில் மழை பொழிவானது இருந்தது, கனமழை இருந்தது. அதன் பிறகு மழையானது நின்று இருந்தது. அதன் பிறகு சற்று இயல்பு நிலை திரும்ப தொடங்கியது. இந்த சூழ்நிலையில்தான் நேற்று இரவு அதிக அளவில் எந்த மழையும் இல்லை டெல்லியில். ஸோ இந்த தற்போது கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது மீண்டும் சற்று முன்னர் மழை பெய்ய தொடங்கி இருக்கின்றது. ஆஹ் இதனால் கண்டிப்பாக ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்றுதான் கூற வேண்டும் டெல்லிவாசிகளிடையே. ஏனென்றால் நேற்று அந்த அளவுக்கு பாதிப்பு இருந்தது. ஆஹ் ஏனென்றால் எண்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஜூன் மாதத்தில் ஒரே நாளில் அதிக மழை நேற்று பெய்ததன் காரணமாக ஆஹ் பல்வேறு பகுதிகளும் வெள்ளக்காடாக மாறியது, தெருக்கள் வெள்ளக்காடாக மாறியது. அதுபோல ஆஹ் சாலைகளும் வெள்ளக்காடாக பூரா முழுவதுமாக வெள்ளம் சூழப்பட்டு ஆஹ் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அது மட்டுமல்லாமல் வாகனங்கள் ப பல்வேறு இடங்களில் வாகனங்கள் ஆஹ் அந்த மழை சாலைகளில் தேங்கியிருந்த வெள்ளத்தில் மூழ்கி இருந்ததையும் நாம் காண முடிந்தது. ஆஹ் கிட்டத்தட்ட ஐந்து பேர் நேற்று உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. ஆஹ் டெல்லி விமான நிலையத்தில் ஒரு பகுதியானது மழையை தொடர்ந்து ஆஹ் அங்கு இருக்கக்கூடிய அந்த மேற்கூரை கார்கள் மீது இடிந்து விழுந்ததில் ஆஹ் வண்டி ஓட்டுநர் ஒருவர் உயிரிழந்தார். ஆஹ் அதே போன்று ஆஹ் மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். மற்றும் அது மட்டுமல்லாமல் ஆஹ் அந்த மழைநீர் வெள்ளத்தில் தேங்கியிருந்த மழைநீர் வெள்ளத்தில் மூழ்கி இரண்டு குழந்தைகள் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. எனவே நிச்சயமாக இது ஒரு பெரிய அதிக அளவிலான பாதிப்பு தான் என்று கூற வேண்டும். ஐந்து பேர் ஒரே நாளில் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றால் கண்டிப்பாக ஒரு ஒரு பெரிய பாதிப்பு என்றுதான் கூற வேண்டும். அதுபோன்ற ஒரு சூழலில் நேற்று அவசர அவசரமாக டெல்லி அரசு சார்பிலும் அதுபோல துணைநிலை ஆளுநர் சார்பிலும் அவசர அவசரமாக கூட்டங்கள் நடத்தப்பட்டன. உடனடியாக இந்த என்றால் அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்கும் அந்த மழை வெள்ளமானது மழையானது இருக்கக்கூடும் என்று இந்திய வானிலை மையம் எச்சரித்திருக்கின்றது. ஸோ இது போன்ற ஒரு சூழலில் ஒரு வாரத்திற்கான முன்னெச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கின்றது.
வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அது மட்டுமில்லாமல் பலத்த காற்றுடன் மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தொடர்ந்து மழை பெய்தால் டெல்லி கண்டிப்பாக ஆஹ் மிகப்பெரிய பாதிப்பை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆஹ் எனவேதான் நேற்றும் அவசர அவசரமாக கூட்டங்கள் நடத்தப்பட்டு அதிகாரிகளுக்கு ஆலோசனையானது வழங்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆஹ் நேற்று அந்த வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் இன்று ஓரளவு வெள்ளம் வடிந்து இயல்பு நிலை திரும்பியது ஒரு இருந்த போதிலும் தற்பொழுது மீண்டும் மழை பெய்ய தொடங்கியிருப்பது ஆஹ் டெல்லிவாசிகளிடையே ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்றுதான் கூற வேண்டும்.
ஆண்டன், தங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.